முதல்ல ஒரு விளையாட்டு வீராங்கனையா, உங்களுக்கு எத்தனை பேருக்கு PV சிந்து தெரியும்னு தெரியல, உங்களுக்கு தெரியுமா? இன்று இந்தியாவிலே ஒரு வருடத்திற்கு 35 கோடி சம்பாதிக்கின்ற முதல் வீராங்கனை PV சிந்து. 35 கோடி முதலீடு, உழைப்பும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மட்டுமே. இந்திய அளவிலே 13வது இடத்திலே இருக்கின்ற அந்த பெண் சென்ற ஆண்டு மட்டும் $5.5 மில்லியன் விளையாட்டின் மூலம் வருவாயாக ஈட்டி இருக்கின்றார். இதை குறிப்பிடுவதற்கு காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தினுடைய முதல் கோட்பாடு உடல் நலம். உடல் நலத்தினுடைய உயிர் கோட்பாடு உடற்பயிற்சி. வாழ்வினுடைய முதலாவது செல்வமும் முதன்மையான செல்வமும் உடல் நலமே. ஒரு மனிதன் தன்னுடைய உடலை மட்டும் வளர்த்து கொண்டு மனதை வளர்க்காமலோ, மனதை மட்டும் வளர்த்து கொண்டு உடலை வளர்க்காமலோ இருந்தால் அவன் இறக்கும் போது அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும் என்பதை பிஞ்சு நெஞ்சங்களிலே, குறிப்பாக மாணவ செல்வங்களே, தயவு செய்து மாணவிகளாகிய நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன் தெரியுமா? 1991 இந்திரா காந்தி சுடப்பட்டு இறந்தவுடன் எல்லாருமா சேர்ந்து அடுத்த பிரதம மந்திரி யார் என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்த போது சங்கர் தயாள் சர்மா அவர்கள், மிகப்பெரிய ஸ்காலர், அறிவில் முதிர்ந்தவர், இந்தியாவிலே அப்பளுக்கில்லாத அரசியல்வாதி, அவரை போய் அழைத்தார்கள். 10 பேர் போய் சேர்ந்து சொன்னாங்க, அடுத்த பிரைம் மினிஸ்டரா நீங்க தான் வரணும், ஏன்னா எதிர்பாராத சூழல் ஏற்பட்டு விட்டது என்று. கதறி கதறி அழுதார். நடந்த சம்பவம் கதையல்ல, நிஜம். ஏன் தெரியுமா? இந்த நாட்டை நிர்வகிப்பதற்கு என்னிடம் அறிவு இருக்கிறது, ஆனால் இத்துணை ஆண்டுகள் நான் உழைத்து நீங்களாக இந்திய தேசத்தினுடைய, பாரத தேசத்தினுடைய பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ள சொல்லி அழைக்கின்றீர்களே, அதை ஏற்றுக்கொள்ள என்னுடைய உடல்நிலை சரியாக இல்லையே, நடக்கவே முடியவில்லையே, இந்தியாவினுடைய பிரதமர் நடக்க முடியாதவனாக இருப்பதை நான் விரும்பவில்லை என்று நிராகரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. தன்னுடைய உடல் நலத்தில் அவர் கவனம் செலுத்தாததுதான் என்பதை இந்த உலகம் அறியும். இந்த இடத்திலே இதை நான் பதிவு செய்வதற்கு காரணம், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா உலகம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். விசையுறு பந்தினை போல் நான் வேண்டியபடி செல்லும் உயிர் கேட்டேன், பாரதி. உள்ளம் திருக்கோயில் ஊனுடம்பு ஆலயம், திருமந்திரம்.
உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு நல்லா இருந்தா தாண்டா உயிர் நல்லா இருக்கும். A sound body or a sound mind is in a sound body. யாரெல்லாம் உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறீர்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் சிந்தனை தெளிவானதாக இருக்கும்.